கட்டணம் இல்லாமல் முழுமையாக 50 லட்சம் ரூபாய் செலவில் சிறப்பு தரிசனத்தை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தைப்பூச திருநாளான அந்த 10 நாட்களில் தினந்தோறும் 10,000 பக்தர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய நல்வழிகாட்டுதலின்படி தமிழ்க்கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகர் திருக்கோயிலுக்கு இந்த 6 திருக்கோயில்களுக்கும் வயது மூப்பில் இருப்பவர்கள் ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்வதற்கு அதிக சிரமப்படுகிறார்கள். அதை கருத்திலே கொண்டு இந்த 6 திருக்கோயில்களுக்கும் முழுவதுமாக கட்டணம் இல்லாமல் ஆண்டிற்கு 5 முறை 200 நபர்களை 60 வயதிற்கு மேற்பட்ட 70 வயதிற்குள்ளான 200 நபர்களை ஆண்டுதோறும் 5 முறை, அதாவது ஆண்டிற்கு 1000 நபர்களை கட்டணமில்லாமல் முழுவதுமாக தரிசனம் செய்து அவர்களை இறைவன் அருள் கிடைக்க இந்து சமய அறநிலையத்துறை புதிய முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியானது வருகின்ற 28ஆம் தேதி முதல் கட்ட பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு கடந்த 2 ஆண்டுகளாக 200 பேர் ஆண்டிற்கு கட்டணமில்லாமல் முழுமையாக 50 லட்சம் ரூபாய் செலவில் அவர்களுக்கு சிறப்பு தரிசனத்தை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் செய்திருக்கின்றோம். இந்தியாவிலேயே முதன் முதலில் அரசின் சார்பில் மானியமாக துவக்கப்பட்ட திட்டம் இந்த திட்டம் என்பதை பெருமிதத்தோடு இந்து சமய அறநிலையத்துறை கூறிக்கொள்கிறது. இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி ரூபாய் 75 லட்சம் செலவில் அரசே முழுமையாக மானியம் வழங்கி 300 நபர்களை ராமேஸ்வரத்திற்கு இந்த ஆண்டும் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அதேபோல் ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மானசேவர் திருக்கோயிலுடைய தரிசனம், முக்திநாத் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பக்தர்களுக்குண்டான மானியம் தொடர்ந்து உயர்த்தப்பட்டு இந்த ஆண்டும் யாத்திரை செல்கின்ற அந்த பக்தர்களுக்கு தமிழக அரசு உதவியாக இருக்கின்றது. இதுபோல் ஆன்மீகத்தில் எல்லா வகையிலேயும் எல்லா நிலையிலேயும் பக்தர்களுடைய இறையன்பருடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்து அவர்கள் இறையருள் பெறுகின்ற அளவிற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் முன்னெடுத்து செய்கின்ற ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி, மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற ஆட்சி என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
சார், இந்த 200 நபர்கள் எப்படி சார் நம்ம தேர்வு செய்கிறோம் சார்?
அதற்குண்டான விண்ணப்பம் நாளைக்குள்ளாக ஆன்லைனிலே வெளியிட இருக்கின்றோம். விண்ணப்பம் முதலிலே வருபவர்களுக்கு, அதேபோல் அதற்குண்டான தகுதியுடையவர்களுக்கு முதல் முக்கியத்துவம் தரப்படும். இந்த முறை விடுபட்டு போபவர்கள் அடுத்த 5 முறை செல்வதால் அடுத்த முறை செல்கின்ற பொழுது ஏற்கனவே மனு செய்தவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும்.
சார், இந்த ஆண்டு தைப்பூசத்திற்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
சிறப்பான ஏற்பாடுகள் தைப்பூசத்துக்கு ஏற்கனவே துறையுடைய செயலாளர், ஆணையாளர் ஆகியோருடைய தலைமையில் வெகு விமர்சையாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பழனியிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு அறிவிக்கப்பட்ட தைப்பூச திருநாளான அந்த 10 நாட்களில் தினந்தோறும் 10,000 பக்தர்களுக்கு உணவு வழங்குகின்ற பணியை துவக்க இருக்கின்றோம். தைப்பூசத்திற்கு தேவையான கூடுதலான பணியாளர்களை நியமித்து, அதேபோல் மற்ற திருக்கோயிலில் இருக்கின்ற பணி சுமை இல்லாத இணை ஆணையாளர்களை பழனிக்கு சிறப்பு அலுவலராக நியமித்து, அதேபோல் காவல்துறையிடமும் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. போதிய அளவு காவல்துறையினுடைய பாதுகாப்பு பணியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே எப்பொழுதும் போல் தைப்பூச திருநாளில், அதேபோல் தைப்பூசத்திற்கு முக்கியமாக முருகன் திருக்கோயில்தான் அதிகமான பக்தர்கள் வருகை தருவார்கள். ஆகவே குறிப்பிட்டு கூறுகின்ற அந்த 6 திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்களையும் தற்போது இங்கே வரவைத்திருக்கின்றோம். தைப்பூச ஏற்பாடுகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்க இருக்கின்றோம். திருவிழாக்களை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பொறுப்பேற்ற பிறகு திருவிழாக்கு முன்கூட்டியே ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, அதேபோல் மருத்துவத்துறை போன்ற அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கூடுகின்ற பக்தருடைய எண்ணிக்கை போல் சிறப்பு பேருந்துகளை ஏற்பாடு செய்து, அதேபோல் வருகின்ற பேருந்துகளை நிறுத்துவதற்கு சிறப்பு பேருந்து தற்காலிக முனையத்தை ஏற்படுத்தி பக்தர்களுக்கு எல்லா வகையிலேயும் உதவியாக இருந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுவதால் தான் சமீபத்தில் கூட பார்த்தசாரதி திருக்கோயிலில் கடந்த ஆண்டு 50,000 பக்தர்கள் வந்த நிலையில் இந்த ஆண்டு அதிக பக்தர்கள் வருவார்கள் என்று திட்டமிட்டு 73,000 பக்தர்கள் வந்த நிலையிலேயும் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் பக்தர்கள் அனைவரும் விரைவாக தரிசனம் நடைபெற்றது என்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகின்ற அளவிற்கு ஏற்பாடுகள் நல்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தசாரதி கோயிலே காலை 6 மணிக்கிலிருந்து முழுமையாக சிறப்பு கட்டணம் ரத்து செய்யப்பட்டு பொதுமக்கள் பொது தரிசனத்தில் மகிழ்ச்சியோடு குறைந்த நேர அளவிலேயே இறை தரிசனம் செய்து இந்து சமய அறநிலையத்துறைக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் மகிழ்ச்சியையும் நன்றியும் தெரிவித்தார்கள். அந்த வகையில் தைப்பூசத்தையும் சிறப்பாக கொண்டாடுவோம்.